ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to trending samayal. Friends, இன்றைக்கி நம்ம யூஸ்ஃபுல்லான நிறைய டிப்ஸ் பார்க்கலாம். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ ஃபர்ஸ்ட் டிப் பண்ணு சொல்லிட்டு பார்க்கலாம். பாத்திரம் கழுவி முடிச்சதுமே சிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வேஸ்டேஜ் வந்து நிறையவே நமக்கு வந்து சேர்ந்துருக்கும். பாத்திரம் கழுவுறதுக்கு முன்னாடியே அந்த வேஸ்டேஜ் எல்லாம் எப்படி தான் நம்ம வந்து எடுத்து போட்டுட்டு வாஷ் பண்ணோம் அப்படின்னாலுமே கொஞ்சம் நஞ்சமாவது அதில் வந்து வேஸ்டேஜ் வந்து இருக்க தான் செய்யும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அந்த சிங்கோட ஹோல் வழியாக போயிட்டு அடைச்சிக்கிட்டு தண்ணி போகிறதுல கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். என்னதான் நம்ம அந்த ஃபில்டர் போட்டு யூஸ் பண்ணினோம் அப்படின்னாலுமே நமக்கு வந்து அந்த தண்ணி போய் அடைச்சிக்கும். குட்டி குட்டியாக அந்த வேஸ்டேஜ் வந்து சேர்றதுனால தண்ணி அடைச்சிக்கும். இதை வந்து சரி பண்ணுறதுக்கு ரொம்பவே சிம்பிளான ஒரு ஐடியா தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி வந்து நம்ம பாத்திரம் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணுற ஸ்க்ரப்பர் இருக்கும்ல, அந்த ஸ்க்ரப்பர் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நான் பண்ணுற மாதிரி பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப பழசாயிடுச்சு தூக்கி போட போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை இதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் புதுசாக ஒன்று வாங்கி யூஸ் பண்ணினாலும் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து சிங்க்குக்கு நடுவில் அந்த ஸ்க்ரப்பர் வந்து வச்சு நான் செட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த வேஸ்டேஜை வந்து அதில் போடலாம். இந்த மாதிரி நீங்கள் போடும்போது நிமிஷத்தில் உங்களுக்கு சேர்கிற எல்லா தண்ணியுமே சூப்பராக உங்களுக்கு வந்து ஃபில்டர் ஆகி கீழே போயிடும். எவ்வளோ டஸ்ட்டு வந்து அதாவது வேஸ்டேஜ் வந்து எவ்வளோ தான் சேர்ந்தாலுமே உங்களுக்கு மேலே அந்த ஸ்க்ரப்பருக்கு மேலேயே வந்து ஃபுல்லாக உங்களுக்கு வந்து தங்கிடும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க உங்களுக்கு இதை வந்து க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கு. அப்படியே நம்ம அந்த ஸ்க்ரப்பரை எடுத்து நம்ம வந்து டஸ்ட்பினில் தட்டிட்டு திரும்ப வந்து அந்த ஸ்க்ரப்பரை அதில் வந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணி நீங்கள் பாத்திரம் கழுவுனீங்க அப்படின்னா சின்ன சின்னதாக இருக்கிற வேஸ்டேஜ் கூட உங்களுக்கு வந்து அந்த சிங்க் வழியாக போகவே போகாது. சிங்க்கு வந்து அடைக்கிற அந்த பிரச்சனையும் உங்களுக்கு வந்து அவ்வளோவா வரவும் வராது. பாருங்கள், நான் அதை வந்து கொட்டிட்டேன் தனியாக. இப்போ வந்து அந்த ஸ்க்ரப்பர்லேயும் ஒட்டவே இல்லை. இதை பழையபடி நம்ம வந்து செட் பண்ணி வச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம வாங்கி வைக்கிற அப்பளம் வந்து ரொம்ப நாளுக்கு வந்து வச்சு யூஸ் பண்ணுறோம், சீக்கிரத்தில் இது வந்து நமத்து போகாமல் இருக்கணும் அப்படின்னா இதை வந்து எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து அப்பளம் ஸ்டோர் பண்ணுற பாக்ஸ் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே வந்து இந்த மாதிரி வெந்தயம் வந்து எடுத்துக்கோங்க. அப்பளம் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது கொஞ்சமாக அதில் வந்து வெந்தயத்தை தூவி விட்டுருங்க. அந்த மாதிரி தூவும் போது அந்த அப்பளத்தோட வாசனையும் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக எப்போவுமே நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் அப்பளம் வந்து நமத்து போகாமல் ரொம்ப நாளுக்கு ரொம்ப மாதத்துக்கு உங்களுக்கு வந்து நல்லாவே யூஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் மழை காலங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தொல்லைகள் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ண முடியும். சீக்கிரமாக நமத்து போயிடும் மழை டைம்லலாம். இதை நான் ஏன் நாளை உடச்சி வைக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே பெருசாகவே நம்ம வந்து எடுத்து பொரிக்கிறோம் அப்படின்னா எண்ணெய் நமக்கு அதிகமாக செலவாகும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக உடச்சி வச்சிங்க அப்படின்னா கொஞ்சோண்டு எண்ணெயில் நிறைய அப்பளம் வந்து பொரிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். பால் காய்ச்சும் போது நமக்கு வந்து இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால் பொங்கி வழிஞ்சு மேலெல்லாம் அந்த பாத்திரத்துலலாம் அந்த பாலோட ஆடை ஒட்டிக்கிட்டு ரொம்பவே அசிங்கமாக இருக்கும் அந்த பாத்திரத்தை பார்க்கும்போதே. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து அதை வாஷ் பண்ணுறதுக்கும் நமக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். திரும்ப திரும்ப நம்ம வந்து பால் காய்ச்சும் போது அந்த பிடிச்சிட்டு இருக்க ஆடெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே அந்த பாத்திரத்தில் ஒட்டி பிடிச்சிக்கும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்காகவும் பால் வந்து மேலே அதிகமான அளவில் பொங்கி வராமல் இருக்கிறதுக்காகவும் நம்ம இன்றைக்கி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து பால் காய்ச்சுற பாத்திரம் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன்.
இந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக நம்ம வந்து அடியில் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது எதுக்காக நம்ம சேர்க்குறோன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம பால் வந்து காய்ச்சும் போது அந்த பால் பாத்திரத்தில் அடியில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி டாட் டாட்டாக அந்த பொட்டு பொட்டாக உங்களுக்கு வந்து பிடிக்க ஆரம்பிக்கும். அது அதிகமாக வந்து படர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா பால் வந்து சீக்கிரம் அடி பிடிக்கும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம வந்து அடியில் தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் வந்து எடுத்திருக்கேன். தேங்காய் எண்ணெய் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக வந்து எடுத்துக்கிட்டு அந்த பாத்திரத்தை சுற்றி உள்பக்கமாக வந்து தேய்ச்சி விட்டுருங்க. இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணி கொடுங்க. உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ண விருப்பம் இல்லை அப்படின்னா நெய் கூட நீங்கள் வந்து அப்ளை பண்ணி விடலாம். பால் பாத்திரத்தை சுற்றி இந்த மாதிரி வந்து பண்ணி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பால் வந்து அதிகமான அளவில் பொங்கி மேலேயும் வராது. பால் கொதிக்கும் போது அந்த பால் பாத்திரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் பார்க்குறதுக்கு லைட்டாக துரு பிடிச்ச மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வந்து கலரும் கொஞ்சம் வந்து சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகளையும் நம்ம வந்து அவாய்ட் பண்ணிக்க முடியும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஆயில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து நெய் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி அந்த கோகனட் ஆயில் தான் வந்து யூஸ் பண்ணேன். இல்லைனா சுத்தமான தேங்காய் எண்ணெய் செக்கில் ஆட்டினது கிடைக்கிதில்ல, அது கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். உங்களோட இஷ்டம்தான். ஸோ பாருங்கள், பால் வந்து மேலே என்ன தான் பொங்கி வந்தாலுமே நம்ம ஆயில் வந்து தேய்ச்சோம் இல்லையா, அந்த இடத்துல, அதாவது ஆயில் தடவி விட்ட இடத்துல நமக்கு அந்த ஆடை வந்து பிடிக்கவே இல்லை. இந்த மாதிரி வந்து பண்ணும்போது பாத்திரமும் பார்க்குறதுக்கு ரொம்பவே சுத்தமாக இருக்கும். மேலே வந்து அந்த ஆடை படிஞ்சிட்டு பாத்திரம் அழுக்காவும் தெரியாது. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா நெருப்பு எந்த அளவுக்கு எரியுது அப்படிங்கிறது உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். ஸோ இந்த மாதிரி எரிஞ்சால் கூட நமக்கு மேலே வந்து பாத்திரத்துக்கு மேலே நமக்கு பால் பொங்கி வரவே வராது. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பாருங்கள், நான் எந்த அளவுக்கு வந்து வச்சுருக்கேன் ஹையில். பால் வந்து உள்ளே தான் கொதிச்சிட்ருக்கு. ஸோ ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். ஜீன்ஸ் பேண்ட்டில் இந்த மாதிரி பின் வந்து நம்ம குத்துறோம் அப்படின்னும் போது அந்த துணி ரொம்பவே ஹார்டாக இருக்கிறதுனால அந்த பின் அதில் வந்து ஏறவே ஏறாது. நம்ம என்ன தான் ட்ரை பண்ணோம் அப்படின்னாலுமே ரொம்பவே ஹார்டாக இருக்கும். ரொம்ப அழுத்தி குத்தணும் அப்படின்னா தான் அந்த துணியிலேயே அந்த ஊசி வந்து கீழே இறங்கும். ஸோ அதை வந்து எப்படி அவாய்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வீட்டில் நம்ம வந்து குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற சோப்பு வந்து எடுத்துக்கோங்க. அந்த சோப்பில் வந்து லைட்டாக இந்த ஊசியை வந்து குத்தி குத்தி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த துணியில் குத்தணும் அப்படின்னா நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு நான் வந்து குத்தி காட்டின முன்னாடியே எந்த அளவுக்கு வந்து அது ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறது பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த மாதிரி சோப்பு வந்து எடுத்துக்கிட்டு அந்த சோப்பில் அந்த மாதிரி ரெண்டு மூணு வாட்டி குத்தி குத்தி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த ட்ரெஸ்ஸில் அந்த மாதிரி குத்துனீங்க அப்படின்னா ஈஸியாக நமக்கு வந்து உள்ளே இறங்கும். ஒரு மாதிரி நம்ம வந்து சோப்பில் அது வந்து குத்தும்போது ஒரு மாதிரி வழுக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே ஜீன்ஸ் பேண்ட்டில் இன்னொரு டிப் பார்க்கலாம். இப்போது சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே பேண்ட்டு யூஸ் பண்ணுறவங்க நிறைய பேர் இந்த பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜிப்பு வந்து போட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஜிப்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கீழே வந்து இறங்கி வந்து வர ஆரம்பிக்கும். இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்கும். இதை வந்து எப்படி ஈஸியாக சமாளிக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி ஒரே ஒரு ரப்பர் பேண்டு மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ரப்பர் பேண்டு இருக்குல்ல, இதை வந்து இப்போ நான் பண்ணுற மாதிரி பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த ஜிப்போட மேல் பகுதியில் சின்னதாக ஒரு ஹோல் மாதிரி இருக்கும், அதுக்குள்ளே வந்து இந்த மாதிரி விட்டுக்கோங்க. இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். விட்டதுக்கப்புறமா அந்த கீழே இருக்கிற பகுதியை மேலே இருக்கிற பகுதியை நல்லா அந்த மாதிரி ஹோல் மாதிரி பண்ணிக்கிட்டு அதுக்கு நடுவில் இந்த மாதிரி வந்து விட்டு அதை வந்து வெளியில் எடுத்துக்கோங்க. இப்படி பண்ணும்போது நமக்கு சூப்பராக அந்த ரப்பர் பேண்டை அந்த ஜிப்போட வந்து லாக் ஆகிடும். அதுக்கப்புறமா ஜிப்பு போட்டதுக்கு பிறகு அந்த மேலே பட்டன் இருக்குல்ல, அந்த பட்டனுக்கு மேலே ஒரு ரெண்டு சுற்று மட்டும் சுற்றி விட்டுருங்க. இந்த மாதிரி சுற்றினதுக்கு அப்புறம் நம்ம வந்து பட்டனை வந்து க்ளோஸ் பண்ணி போட்டுட்டோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு பிரச்சனை உங்களுக்கு லைஃப்பில் வரவே வராது. ஒரே ஒரு ரப்பர் பேண்டை வச்சு இவ்வளோ பெரிய பிரச்சனையை நம்ம ஈஸியாக சமாளிச்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வந்து பாத்திரம் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணுற ஸ்க்ரப்பரு எப்போவுமே பாத்திரம் கழுவினதுக்கப்புறம் அந்த தண்ணியை வந்து நல்லா பிழிஞ்சதுக்கப்புறம் அதை நல்லா ட்ரை ஆகுற மாதிரி காய வச்சு எடுத்துக்கோங்க. அப்படி ஈஸியாக காய வைக்கிறதுக்கு சூப்பரான ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். துணி காய போடுறதுக்கு யூஸ் பண்ணுற இந்த மாதிரி ரெண்டு கிளிப்பு வந்து எடுத்திருக்கேன். எப்போவுமே பாத்திரம் கழுவும் போது அந்த பாத்திரத்தில் இருக்கிற அந்த ஃபுட் பார்ட்டிகல்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய உங்களுக்கு அந்த ஸ்க்ரப்பரில் வந்து ஒட்டிக்கும். அதை சரியான முறையில் நீங்கள் வந்து அதை வாஷ் பண்ணிவிட்டு காய வச்சு எடுக்கலை அப்படின்னா அதில் வந்து கிருமிகள் வந்து சேர ஆரம்பிச்சதுன்னா நமக்கு ரொம்பவே கெடுதல். ஸோ அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக எப்போவும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்ததுக்கு பிறகு இந்த மாதிரி வந்து கிளிப்பு போட்டு இப்படி வச்சிட்டிங்க அப்படின்னா அதில் இருக்க தண்ணியெல்லாம் ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு வந்து வெளியே வந்துடும். ஃபுல்லாக ட்ரை ஆயிரும். அடுத்த தடவை யூஸ் பண்ணும்போது ரொம்பவே ட்ரையாக இருக்கிறதுனால நம்ம உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.